கேரளாவைச் சேர்ந்தவர் honey rose. 14 வயதிலேயே திரையுலகில் அறிமுகமான இவர் முதல் முதலில் பாய் ஃப்ரெண்ட் என்கிற மலையாள படத்தில் நடித்தார். இப்படத்தில் ஹீரோயினின் தோழி கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். இதையடுத்து 16 வயதில் முதல் கனவே என்கின்ற தமிழ் படம் மூலம் ஹீரோயினாக அறிமுகமானார். இப்படத்தில் நடிகர் விக்ராந்துக்கு ஜோடியாக நடித்தார். இதையடுத்து தெலுங்கு, கன்னடம் போன்ற பிற மொழி படங்களிலும் நடித்து வந்த honey rose சிங்கம் புலி படத்துக்கு பின்னர் 8 ஆண்டுகளாக தமிழ் படங்களில் நடிக்காமல் இருந்த honey rose கடைசியாக தமிழில் ஹீரோயினாக நடித்த திரைப்படம் பட்டாம்பூச்சி. இதன் பின்னர் மலையாள திரையுலகில் பிஸியாகிவிட்டார். ஏனெனில் அங்கு புதிதாக திறக்கப்படும் பெரிய கடைகளின் திறப்பு விழாவுக்கு honey rose தான் முதலில் புக் செய்யப்படுகிறார். காரணம், இவர் தன் பின்னழகை பெரிதாக சில அறுவை சிகிச்சைகள் செய்து கொண்டதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இன்ஸ்டாகிராமில் ஆக்டிவாக இருக்கும் honey rose அடிக்கடி தனது புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை வெளியிட்டு ரசிகர்களை கவர்ந்து வருகிறார். அப்படி அவர் வெளியிட்ட சில புகைப்படங்கள் உங்களுக்காக இந்த பதிவில் உள்ளது.